கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றையும் கூட இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றையும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். நம்ம பல நேரங்கள்ல மனிதர்களுடைய வார்த்தைகளுக்காக ஆலோசனைகளுக்காக காத்திருப்பது உண்டு. அது பல நேரங்கள்ல தோல்வியிலையும் போய் முடியலாம். இவங்க வந்து செஞ்சிருவாங்க, இவங்க வந்து நடத்தி வச்சா அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு நம்ம பல நேரங்கள்ல நினைக்கலாம். ஆனா இங்க நம்மளுக்கு ஆவியானவர் என்ன சொல்லி தராருன்னா, நம்ம கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியில நடக்கும்போது இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை நம்மளால் சுதந்திரித்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு பெரிய எக்ஸாம்பிளா நம்மளுக்கு ஏசப்பாவே இருக்காரு. ஏன்னா அவரு இந்த உலகத்துக்கு மனுஷகுமாரனா வரும்போது அவர் பண்ண ஒவ்வொரு காரியமுமே அவர் பிதாவாகிய தேவன் கிட்ட பிரேயர் பண்ணி தான் பண்ணாரு. அதே போல நம்மளும் கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை கை கொண்டு நம்மள பூமியின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாமா? நம்ம கூட இப்போ சிறிய ஜெபம் பண்ணி முடிக்கலாம். மகா கிருபையும் இரக்கமும் கொண்ட எங்க அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவர் இந்த நாளை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவர் இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இந்த நல்ல வசனத்தை கொடுத்தீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொருத்தவங்களுக்குமே அதுக்கு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையா இருக்கு, நீங்க உதவி பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா அவங்க வாழ்க்கையில ஆண்டவரே இதை பயன்படுத்த அவங்களோட நீங்க இருங்க ஆண்டவரே. அப்பா இந்த வசனத்தின்படி ஒரு ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவரே ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலுமே ஆண்டவரே கிரியை செய்ய நீங்க உதவி பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே இந்த இளைய ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.